Thanjai மாவட்டம் பாளையப்பட்டியில் குடிநீர் பஞ்சத்தால் கிராம மக்கள் சொல்லனா துயரத்திற்கு ஆளாகியுள்ளனர். நிலத்தடி நீரும் உப்பு நீராக வருவதால் உடல்நலம் பாதிக்கப்பட்டு பலர் உயிரிழப்பதாக வேதனை தெரிவிக்கின்றனர் கிராம மக்கள். முப்போகம் விளைந்த கிராமம் தற்போது குடிநீரின்றி வாழ தகுதியற்ற பூமியாக மாறிவரும் அவலம் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் தாலுகாவிற்கு உட்பட்டது பாளையப்பட்டி கிராமம். இங்கு முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். முப்போகம் இருபோகம் என விவசாயத்தில் கொடிகட்டி பறந்த இந்த கிராம மக்கள் இன்று குடிப்பதற்கே தண்ணீர் இல்லாமல் அவதிப்பட்டு வருவதுதான் வேதனை. காவிரி கல்லணையிலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டரில் பாளையப்பட்டி கிராமம் இருந்தும் கூட குடிக்க குடிநீர் கூட கிடைக்காமல் நாவறட்சியால் அவதிப்பட்டு வருகின்றனர் மக்கள். அந்த கிராமம் மட்டுமல்லாமல் அதை சுற்றியுள்ள பாளையப்பட்டி தெற்கு, வடக்கு, சிதம்பரப்பட்டி, தக்கான் தெரு, துருசிப்பட்டி, மேட்டுப்பட்டி, காதாட்டிப்பட்டி போன்ற இருபதற்கும் மேற்பட்ட கிராம பகுதிகளில் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து தண்ணீரில் உப்புத்தன்மை அதிகரித்து காணப்படுவதாக வேதனை தெரிவிக்கின்றனர் அப்பகுதி மக்கள்.
நாலு வருஷமா உப்பு தண்ணி தாப்பா குடிக்கிறோம். நிறையா பேர் இறந்துட்டாங்க. சிறு வயசு பிள்ளைங்க இறந்துருச்சு, பெரிய மனுஷனே இறந்துட்டாங்கப்பா. ம் இந்த குளத்துல போய் தூக்கிட்டு வந்து குடித்தாங்க, பெத்தையா குளம்னு சொல்லி. இப்போ அது எல்லாம் ரொம்ப அசுசியமாக இருக்குது. எல்லாம் பிளாட்டாக போக முடியும், அதனால் தண்ணி பிடிக்க முடியல. போர் போடுறாங்க, உப்பு தண்ணியாக இருக்குங்கிறாங்க. கரண்ட் ப்ராப்ளம் தான் நிறையா வருது. இந்த உப்பு தண்ணியை தான் சுட வச்சு குடிக்கிறேன். சும்மாவே குடிச்சிடுறது. எங்கே சுட வச்சு குடிக்க முடியுது? சுட வச்சா அப்படியே உப்பு ஒரு அரை கிலோ உப்புக்கு உறைஞ்சிருது. அதில் தான் சாதம் வடித்து சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அதெல்லாம் சுத்தமாக காவிரி வாட்டரே வர்றதில்லை. நாலு வருஷம் ஆகுது, காவிரி வாட்டரே இல்லை. காவிரி வாட்டரெல்லாம் வர்றதே இல்லை.
கிராமத்தில் வசிக்கும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் உப்பு தண்ணீரை பருகி சிறுநீரக கோளாறு உள்ளிட்ட பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதனால் பலர் உயிரிழந்து வருவதாகவும் கண்ணீர் வடிக்கின்றனர். மேலும் வீட்டுக்கு வீடு வரும் நிலத்தடி நீரை கொண்டு பால் காய்ச்சினால் அது திரிந்து விடுவதாகவும், சமையலுக்கு பயன்படுத்தினால் பாத்திரம் முழுவதும் உப்பு படிந்து விடுவதாகவும் குமுறுகின்றனர் பாளையப்பட்டி மக்கள்.
இப்போ வந்து இப்போ வீட்டுக்கு வீடு வர்ற தண்ணிலையும் சரி, நாங்கள் பால் பாக்கெட் வாங்கி டீ போட்டோம்னாக்கா எங்களுக்கு பால் திரண்டு போயிடும். அந்த அரைவட்ட தண்ணியில் போட்டால் தான் எங்களுக்கு வந்து பால் கெட்டு போகாது. இப்போ ஒரு நாளைக்கு வந்து எங்களுக்கு எப்படியும் குடிக்கிறதுக்கு இருபது லிட்டரு தண்ணி பத்தாது. அதனால் நீங்கள் வீட்டுக்கு வீடு எங்களுக்கு வந்து குடிக்கிற தண்ணிக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
அதோடு அரசு தரப்பில் தயார் செய்யப்பட்ட ஐந்து ரூபாய் ஆர்ஓ வாட்டர் டேங்கை நம்பி சில நேரங்களில் தண்ணீர் வராமல் அவதிப்படுவதாகவும் அப்பகுதிவாசிகள் தெரிவிக்கின்றனர். முப்பது வருடங்களாக குடித்து வந்த கிராமத்தின் நிலத்தடி நீர் கெட்டுப்போனதால் தற்போது குடிக்கும் தண்ணீரால் பல உடல் உபாதைகள் ஏற்பட்டு நாளுக்கு நாள் கிராமத்தின் இறப்பு விகிதம் அதிகரித்து வருவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர்.
நாங்கள் இருக்கும்போதெல்லாம் நல்லா இருந்துச்சுப்பா தண்ணி. தண்ணி குடிக்க குடிக்க ஆசையாக இருக்குது. இந்த தண்ணி மெட்ராஸ் போய் கூட டெஸ்ட் பண்ணி வந்துச்சு இந்த தண்ணி, நாங்கள் குடித்த தண்ணி. இப்போ வந்து அந்த மாதிரிலாம் இல்லை. எங்களுக்கு அந்த பெத்தா குளத்துலேருந்து தான் எங்களுக்கு உப்பு தண்ணி இங்கே பைப்புங்களுக்கு வருது.
ம் குடிக்கிற தண்ணி அங்கே தான் போய் தூக்குறோம்.
இப்போ குடிக்கிற தண்ணி
அந்த ஒரு கே இது இது மாதிரி கட்டடம் கட்டியிருக்காங்களே, அதில் காசு போட்டால் அஞ்சு ரூபா தண்ணி வரும்.
எவ்வளோ போடுவீங்க காயின்?
அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபா போட்டால் எத்தனை?
அஞ்சு ரூபா போட்டால் ஒரு குடம்.
ஆ.
ம் அந்த ஒரு குடத்தை தான் தூக்கி நாங்கள் இது பண்ணுறோம்.
ம்.
இருதய துடுப்பு வருது, நெஞ்சு வலி வருது, கிட்னி பலாப்பழம் வருது எங்களுக்கு. ஆம்பளைக்கு பொம்பளைக்கு எல்லாத்துக்குமே வருது. அதனால ரொம்ப சாவுறாங்க சனங்க. அதனால ரொம்ப பாதிப்பு எங்கள் ஊரில். எங்களுக்கு நல்ல தண்ணி தான் எங்களுக்கு தேவை.
இப்படி தண்ணீரின்றி அவதிப்படும் பாளையப்பட்டி மக்கள் தஞ்சையிலிருந்து ராமநாதபுரம் மாவட்டம் வரை கொண்டு செல்லப்படும் காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை அரசு பாரபட்சம் பார்க்காமல் தங்கள் கிராமத்துக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றனர். மேலும் விளம்பரத்திற்காக வைத்திருக்கும் ஐந்து ரூபாய் தண்ணீர் டேங்கையும் அரசு முறையாக பராமரிக்க வேண்டும் என்பதே பாளையப்பட்டி கிராம மக்களின் வேண்டுகோளாக உள்ளது. இம்மக்களின் மனக்குமுறலை கண்டு அவர்களின் தாகம் தீர்க்க விளம்பர அரசு உரிய நடவடிக்கை எடுக்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.